அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுத்திருக்கக்கூடிய புதிய எச்சரிக்கை இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் நம்ம ரொம்பவே பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு அதிகாரியோ குறிப்பிடும் போது தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் வெறும் கோபத்தால எந்த ஒரு கண்டனங்களையும் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னும், இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளுக்குமே போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் சீமான் தன்னுடைய ஐடி விங்கை வச்சு இந்த ஒரு எச்சரிக்கையை நிர்வாகிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே தற்போது நிலவி வர சூழல் என்னவா இருக்கு அப்படின்னா, திருச்சி காவலர்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மேலேயும் சீமானவர்கள் உட்பட நிர்வாகிகள் மேல போட்டிருக்கக்கூடிய வழக்கும், அதற்கு பிறகு இந்த வழக்குக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது திருச்சி எஸ்பியான வருண்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை குறி வச்சு தாக்குறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் போயிட்டு இருக்கு. மறைந்த முன்னாள் முதல்வரான கருணாநிதியை சாட்டை துரைமுருகன் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்ற நோக்கத்தில் வெளியாகிய கருத்து அப்படின்றது தற்போது சீமானவர்கள் மேலேயும் சேர்த்து 25 நிர்வாகிகள் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இவங்க எல்லோருமே மக்கள் முன்னிலையில் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதையும் தாண்டி தற்போது திருச்சியில் இருக்கக்கூடிய 2 நிர்வாகிகளை கைது பண்ணி விசாரணையிலையும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க காவலர்கள். இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேல தங்களுடைய வன்மத்தை காவலர்கள் காட்டிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எச்சரிக்கை சீமான் கொடுத்திருக்காரு. வெறும் உங்களுடைய கோபத்தினால எந்த ஒரு பதிவுமே பண்ணிடாதீங்க அப்படின்றதான் நிர்வாகிகளுக்கு சீமான் கொடுக்கக்கூடிய அறிவுரையாக இருக்கு. இதற்கு முன்னதாக காவல் அதிகாரிகள் இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேல வன்மத்தை கக்குனதே இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு காரணமும் கிடைக்கல அப்படின்றதுக்காகவே தேடி தேடி இப்படி ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு மிகப்பெரிய கோபத்திலையும் தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி நாம் தமிழர் கட்சி மேலே எதனால இவ்வளோ கோபப்படணும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.